யாராவது சத்தம் போட்டீங்கன்னா தூக்கி மாட்டுக்குள்ள ஓட்டுருங்க, பேசாம கம்முன்னு அம்மிக்கிட்டு இருங்க. ரெடிமா தம்பி? கௌரவங்கதையா? Okay, your time start now.
தற்சமயத்திலே ஆடுகளத்திலே ராஜகம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் இடையமேலூர் தொழிலதிபர் இளையாஸ் சோட் சார்பாக சிவகங்கை மாவட்டம் ஆரூர் வட்டகை நாடு இடையமேலூர் PSM ஆலோபிளாக் உரிமையாளர் சங்கரலிங்கம் அவரது மத யானை காளை.
அந்த காலையினை எப்படியும் பிடித்தே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
நாங்களும் சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை நகர் பையூர் NNK Navani நண்பர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாட்டுப்புட்டி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி,
மதிய வேளையிலே மனமகிழும் ஆட்டம்,
மாலை நேர பொழுதினிலே மனதிற்கு இனிமையான ஆட்டம்.
அதுதான் வடமஞ்சு விரட்டாம்.
மஞ்சு விரட்டார் நெஞ்சுக்குள் மனமணக்கின்றது.
புண்ணிய பூமியாம் கண்டாங்கிப்பட்டி மண்ணிலே காலையும் சில சிலிர்க்கின்றது.
சிலு சிலுக்கின்ற காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
துடி துடிக்கின்ற வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
வட்டம் போட்டு களத்தில் திட்டம் தீட்டி அசுரனாய் ஆடும் அழகனே,
வீசும் காற்றில் உன் மேனி அசைய,
தென்றலும் புயலும் உன் வீரியத்தில் தெரிய,
ஏழு வண்ண நிறத்தில் சூட்டிய வட கயிறு உன்னை பின்தொடர, விதைத்த நடுக்கல்லும் உன் ஆட்டத்தை கண்டு மிரள, மூளையை முறுக்கேற்றி
மேனியை சூடேற்றி உச்சி வெயிலில் உன் பாதத்தால் புழுதி கிளப்பி
என் திமிருக்கு நீயே திமிரென வாடுகின்ற காளையா?
கால ஏர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம். இதற்கடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் கண்டாங்கிப்பட்டி கமலேஷ் மகள் ரிதர்சனா அவரது வீரா காலை.
இந்த விழாவினை சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்துள்ள மதகுப்பட்டி MM ஜவுளி ஸ்டோர் உரிமையாளருக்கு பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகிறார்கள்.
அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக ராமநாதபுரம் மாவட்டம் ஆப்பநாடு கிழக்கு பகுதி உலையூர் மருதவுட ஐயனார் குழு வீரர்கள் வாடிவாசல் உள்ளே வருமாறு உங்களை அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
எங்க பாப்பா எல்லாம் அமைதியா இருக்க? ஜோரா சீட்டில கைதட்டுங்கள் வீரர்களை
உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
காஞ்சிப்பட்டி பிரின்ஸ் பிரதர்ஸ் மாட்டினுடைய உரிமையாளருக்கு விழா குழுவின் சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள். எங்க அமைதியா இருக்க? ஜோரா சீட்டி அடிங்கள், கைதட்டுங்கள் வீரர்களை.
உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை நிலை நாட்டிட
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை மாவட்டம் ஆரூர் வட்டகை நாடு இடைய மேலூருக்கு பெருமை சேர்த்திடவா?
பையூர் NNK நவனி நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
தற்சமயத்திலே ஆடுகளத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் ஆரூர் வட்டகை நாடு
இடையமேலூர் தொழில் அதிபர் இளையா ஸ்போர்ட்ஸ் சார்பாக
PSM hollow block Sankaralingam அவரது மதயானை காளை.
அந்த காலையினை எப்படியும் அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற பையூர் NNK நவனி நண்பர்களும் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, கருநிற நாயகனா, ஐயா தந்த வீரமா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே கள்ளம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக GM Kamesh brothers Nitish நினைவாக நாளூர் நாடு தமராக்கி தெற்கு தொழிலதிபர் அபிமணி சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு. மேலும் சிறப்பு பரிசாக இடையமேலூர் இளையா ஸ்போர்ட்ஸ் கிளப் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கண்டாங்கிப்பட்டி மாணிக்கம் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இடையமேலூருக்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை நகருக்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை நகர் பையூர் NNK நவனி நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை நகர் இடையமேலூர் PSM ஆலபிளாக் உரிமையாளர் சங்கர லிங்கத்துக்கு பெருமை சேர்த்திடவா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா?
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா? காலை களமிறக்கப்பட்டு 5 நிமிடங்கள் முடிவடைந்து விட்டது. வருகின்ற 5/11 11/5/2025 அன்று ராமநாதபுரம் மாவட்டம் சேது சீமை PSR WhatsApp group சார்பாக RS மங்கலத்தில் மாபெரும் வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சி நடைபெறும் என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம். வருகின்ற 11/5/2025 அன்று PSR WhatsApp group Sethu Seemai RS மங்கலத்தில் மாபெரும் வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சி நடைபெறும். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இந்த பக்கம் உட்கார்ந்திருக்க பெண்கள்லாம் அந்த பக்கம் வந்துடலாம். ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா, அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். இன்றைய வீரம் அந்த வரலாற்றை பதிக்க போவது காளையா, இருவிழி ஆட்டமா, கொம்பால் மிரட்டுகின்ற காளையா?
நாளைய வரலாறு. கால எர்களா, பல்லவில் ஓட்டமா, அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா? நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
வருகின்ற 27/4/2025 அன்று மண்ணை விட்டு மறைந்தாலும் மக்கள் மனதை விட்டு மறையாத மாவீரன் பாப் துணையோடு SVG அஞ்சாம்படை வீரர்கள் சார்பாகவும் வண்டவாசி உடையநாச்சியம்மன் குழு சார்பாகவும் மாபெரும் வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சி நடைபெறும் சிவகங்கை நகரில்.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வரிய புரிந்து கொண்டிருக்கின்ற மானாமதுரை அருகாமையில் உள்ள கல்லர் வலசையைச் சேர்ந்த KR Rasangam குடும்பத்தார்கள் சிவசாமி அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்று பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள். இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வரிய புரிந்துள்ள திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கண்டாங்கிப்பட்டி நிர்வாகி அருமை மாமா பெருமாள் எங்கிருந்தாலும் விழா மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள்.
இதற்கடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் கண்டாங்கிப்பட்டி கமலேஷ் மகள் ரிதர்சனா அவரது வீராகாலை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு உங்களை அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
வீரர்கள் வாடிவாசல்கிட்ட வந்துருங்க. உளையூர்
ஆப்பநாடு கிழக்கு பகுதி உளையூர் மருதவுடை ஐயனார் குழு. அண்ணே வாடிவாசல்ல உள்ள வந்து உட்கார்ந்துருங்கண்ணே. மருதவுடை ஐயனார் குழு.
கொஞ்சம் விரைந்து வந்துருங்கப்ப. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு சிவகங்கை நகருக்கு பெருமை சேர்த்திடவா, இடையமேலூருக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, கருநிற நாயகனா, ஐயா தந்த வீரமா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இன்றைய வீரம் அந்த வரலாற்றை பதிக்க போவது காளையா,
நாளைய வரலாறு. கால எர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இருவிழி ஆட்டமா, கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
பல்லவிலே ஓட்டமா, அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா,
வீரர்களே சத்தமா இல்லை முத்தமா என பொறுத்திருந்து பார்ப்பா.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், துடி துடிக்கின்ற வீரர்களா,
துடிப்பான காளையா, அள்ளி மலரெடுத்து அசராமல் நான் தொடுத்து சொல்லி சொல்லி தீர்த்தாலும் சொந்த ஊர் மண் வீரம் குறையாது என்பதற்கு இணங்க
கண்டாங்கி பட்டி மண்ணுதான் எங்க ஊரு,
அந்த மந்தை கருப்பண்ண சாமி அருளாலாடுது பார் தேரு.
அத கண்டு அசந்து போய் நிக்கிது பாரு பக்கத்து ஊரு.
திரண்டு நிற்கும் மக்கள் மத்தியிலே திமிர் கொண்ட காளையா.
திறமை கொண்ட வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
மாடு எந்திரிக்கட்டும், மாடு எந்திரிக்கட்டும். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், துடி துடிக்கின்ற வீரர்களா,
துடிப்பான காளையா, ஆற்றல் மிக்க ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
அறிவு மிக்க 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, நாளைய வரலாறு
இன்றைய வீரம் அந்த வரலாற்றை பதிக்க போவது காளையா,
காளையர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
கும்பால் மிரட்டுகின்ற காளையா, அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற நண்பர்களா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
தற்சமயத்திலே ஆடுகளத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் ஆரூர் வட்டகை நாடு
இடையமேலூர் இளையா ஸ்போர்ட்ஸ் கிளப் சார்பாக
PSM ஆலோபிளாக் உரிமையாளர் சங்கரலிங்கம் அவரது மதயானை காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. காலை களமிறக்கப்பட்டு 10 நிமிடங்கள் முடிவடைந்து விட்டதா.
அந்த காலையினை எப்படியும் முடித்தே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
நாங்களும் சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை நகர் பையூர் NNK நவானி நண்பர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
இந்த மாட்டிற்கு வெற்றி பரிசினை வாரி வழங்க காத்து கொண்டிருக்கின்ற மேப்பல் மணி ஆசிரியர் சார்பாக 5001 வெற்றி பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள் வந்து குவிந்த வண்ணம் உள்ளதா.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக CGM Kamesh brother Nitish நினைவாக நாளூர் நாடு தமராக்கி தெற்கு தொழிலதிபர் அபிமன் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக GM Kamesh சார்பாக தமராக்கி தெற்கு தொழிலதிபர் கோழிக்கடை உரிமையாளர் அபிமன்யு சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 1001 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
மேலும் சிறப்பு பரிசாக இடையமேலூர் தொழிலதிபர் இளையா ஸ்போர்ட்ஸ் கிளப் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு.
எக்கச்சக்க காசு அறிவிக்கிறேன், ஒருத்தரும் கொடுக்கல. நேரங்கள் நெருங்கி இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வரிய புரிந்து கொண்டிருக்கின்றார் வீரத்தமிழர் வடமாடு பேரவையினுடைய கௌரவ தலைவர், உச்ச நீதிமன்ற நீதிபதி, தற்பொழுது மதுரை நீதிமன்ற வழக்கறிஞர் அண்ணன் திருப்புவனம்புதூர் தமிழ்ச்சங்க அவர்களை விழாக்குழுவின் சார்பாக வருக வருக என அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்து கொண்டிருக்கின்றார் வருங்கால சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி, இக்கால மதுரை உயர்நீதிமன்ற வழக்கறிஞர், வீரத்தமிழர் வடமாடு பேரவையினுடைய மாநில கௌரவ தலைவர் திருப்புவனம்புதூர் தமிழ்ச்சங்கு அவர்களை விழாக்குழுவின் சார்பாக வருக வருக என அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
துடிப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கச்சுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
துடி துடிக்கின்ற வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, கருநிற நாயகனா, ஐயா தந்த வீரமா, வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா?
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
எல்லாம் அமைதியா இருக்க.
ஜோரா சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை நிலை நாட்டிட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
துடிப்பான காளையா, ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
துடி துடிக்கின்ற வீரர்களா, 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி,
மதிய வேளையிலே மன்னமயிலும் ஆட்டம்,
மாலை நேரத்திலே மனதிற்கு இனிமையான ஆட்டம்.
அதுதான் வடமஞ்சி விரட்டா.
மஞ்சு விரட்டாம் நெஞ்சுக்குள் மனம் அணைக்கின்றது.
புண்ணிய பூமியாம் கண்டாங்கிப்பட்டி மண்ணிலே காலையும் துடி துடிக்கின்றது.
இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வரியபிருந்து கொண்டிருக்கின்ற வீரத்தமிழர் வடமாடு பேரவையினுடைய மாநில கௌரவ தலைவர், வருங்கால உயர்நீதிமன்ற நீதிபதி, இந்நாள் மதுரை உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் திருப்புவனம்புதூர் தமிழ்ச்சங்கு அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக என அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். மேலும் இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வரியவிருந்து கொண்டிருக்கின்ற கண்டாங்கிப்பட்டி செல்வம் அவர்களையும் மருது கார்த்திக் அவர்களையும் வசீகரன் அவர்களையும் விழா குழுவின் சார்பாக வருக வருக என அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வரியவிருந்து கொண்டிருக்கின்ற கண்டாங்கிப்பட்டி செல்வம் அவர்களையும் மருது கார்த்திக் அவர்களையும் வசீகரன் அவர்களையும் வேணுகோபால் அவர்களையும் விழா குழுவின் சார்பாக வருக வருக என அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடம். லாஸ்ட் ஃபார் 5 நிமிட்ஸ், கடைசி 5 நிமிடம்.
வீரத்தை நிலைநாட்டுவதற்கு உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடம்.
இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்துள்ள வீரத்தமிழர் வடமாடு பேரவையினுடைய கௌரவ தலைவரும் வழக்கறிஞரும் திருப்புவனம்புதூர் தமிழ் சங்கு அவர்களுக்கு பொன்னாடை போற்றி மலர்மானை அணிவித்து சிறப்பிக்கின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இன்றைய வீரம் அந்த வரலாற்றை பதிக்க போவது காளையா,
நாளைய வரலாறு. காளையர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இருவிழி ஆட்டமா, கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
பலவில்லை ஓட்டமா, அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
வீரர்களே சத்தமா இல்லை முத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
வெல்வது யார், யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
வெல்ல போவது யார்?
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. தற்சமயத்திலே ஆடுகளத்திலே ராஜகம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை.
கடைசி 4 நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. வெல்வது யார், வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதாக வரைகின்ற கோட்டனத்தான்பட்டி காட்டான் சுப்பிரமணி நினைவாக VMK நண்பர்களை விழாக்குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கப்படுகின்றார்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
வெல்வது யார், வெல்வது பெண்களின் குலவை சத்தமா?
வெல்ல போவது யார்? ஆண்களின் விசில் சத்தமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன,
இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வரிய விருந்து கொண்டிருக்கின்ற கடைசி 3 நிமிடம். இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வரிய விருந்து கொண்டிருக்கின்ற ராமநாதபுரம் சமஸ்தானத்தினுடைய இளைய மன்னர் ஆதித்ய மகாராஜா சேதுபதி அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக என அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வரிய விருந்து கொண்டிருக்கின்றார் ராமநாதபுரம் சமஸ்தானத்துடைய தேவஸ்தானத்தினுடைய இளைய மன்னர், புன்னகை மன்னன், எங்கள் அண்ணன், இளைஞர்களின் எழுச்சி நாயகன், காளைகளின் காதலன், கபாடியின் கதாநாயகன் அண்ணன் இளைய மன்னர் ஆதித்ய மகாராஜா சேதுபதி அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக என அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன.
காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, கருநிற நாயகனா?
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா? உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 2 நிமிடம். கடைசி 2 நிமிடங்கள். எங்க எல்லாம் ஜோரா சீட்டியடிகள், கைதடிகள் வீரர்களை
உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க.
இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்துள்ள ராமநாதபுரம் சமஸ்தானம் தேவஸ்தானத்தினுடைய இளைய மன்னர், புன்னகை மன்னன், எங்கள் அண்ணன் இளைஞர்களின் எழுச்சி நாயகன், காளைகளின் காதலன் அண்ணன் இளைய மன்னர் ஆதித்ய மகாராஜா சேதுபதி அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்று பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள். எங்க எல்லாம் அமைதியா இருக்க, எல்லாம் ஜோரா சீட்டியில கைதட்டுங்கள் வீரர்களை.
உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரவோசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வீரர்களின் ஊக்கம் மருந்து வெற்றி பரிசின நிலை நாட்டிட
இளைய மேலூருக்கு பெருமை சேர்த்திடவா?
பையூர் NNK நவனி நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டியலை கைதட்டுங்கள் வீரர்களை.
உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரவோசை
வீரர்களின் ஊக்கம் மருந்து.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு கடைசி ஒரே நிமிடம்.
கடைசி ஒரே நிமிடம்.
சீட்டியலை கைதட்டுங்கள் வீரர்களை.
உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
தொழிலதிபர் இளையா ஸ்போர்ட்ஸ் சார்பாக PSM ஆலப்பிளாக் உரிமையாளர் சங்கரலிங்கம் அவரது காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றதா. சிறப்பாக விளையாடிய வீரர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள். உண்மையிலேயே சிறந்த ஆட்டம், ஒருவருக்கு ஒருவர் சளைத்தவர்கள். வீரர்கள் தங்களுக்கான சிறப்பு பரிசு வாங்கிங்க. இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்துள்ள கண்டாங்கிப்பட்டி உள்ளக்குடியான் என்ற செல்வம் அவர்களுக்கு பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள்.
அண்ணே விரைந்து வாங்க. சிவகங்கை மாவட்டம் கண்டாங்கிப்பட்டி கமலேஷ் மகள் ரிதர்சனா அவரது வீராகாலையை விரைந்து கொண்டு வாங்க வாடிவாசலுக்கு. அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக ராமநாதபுரம் மாவட்டம் ஆப்பநாடு கிழக்கு பகுதி உளையூர் மருதப்பவுடைய ஐயனார் குழு வீரர்கள் விரைந்து வாங்கனே.
மேலும் இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்துள்ள மருது சேனையினுடைய மாவட்ட துணை செயலாளர் கண்டாங்கிப்பட்டி மருது கார்த்திக் அவர்களுக்கு பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள். மேலும் தொழிலதிபர் அண்ணன் வசீகரன் அவர்களுக்கு பொன்னாடை, தொழிலதிபர் அண்ணன் வசி அவர்களுக்கு.
அண்ணே ஒரு சுற்றுக்கு முன்னாடி உங்களுக்கு அறிவிச்சிட்டனே.